அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, கிரகப்பிரவேச வழிபாடு எந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம், எதுக்காக இவ்வளோ வழிபாடு நம்ம பண்ணணும், இது ஒரு சகோதரியும் கேட்டாங்க. டக்குன்னு எனக்கு ஒரு சிரிப்பும் வந்துச்சு. ஆனால் இது சிரிக்கிற விஷயம் கிடையாது, சிந்திக்கிற விஷயம். ஏன்னா இதே கேள்வியை நான் ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடியும் கேட்டிருக்கேன். எதுக்கு இவ்வளோ விஷயம்? ஒரு ஒரு பூஜை பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த பூஜை அதுக்குள்ளே வந்துடும், அடுத்த பூஜைக்கான வேலைகள் செய்யணும், திருப்பி அடுத்த பூஜைக்கு அப்பாடா அப்படின்ட்டு நம்ம உட்காரும்போது மா இன்னொரு பூஜை வந்துடும். எதுக்காகப்பா இவ்வளோ அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். ஆனால் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளோட புராணங்களை படிக்கிறப்பையும் இவ்வளோ தமிழர்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்களா, இந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது சித்திரவதையை அனுபவிச்சிருக்காங்களா, இந்த அளவுக்கு பூஜைகள் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் எதுக்காக அப்படின்ற ஒரு நல்ல விஷயம், ஒரு உண்மை வெளியில் வந்துச்சு. வெளியில் வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயம் பாரம்பரியமாக புராண காலங்கள்லேருந்து புத்தகங்கள்லேருந்து எல்லாமே பதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம தான் படிக்கலை அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா யுகங்கள் நான்கு. அந்த யுகங்களில் கடைசி யுகம்தான் கலியுகம். இந்த கலியுகத்தில் தான் நம்ம இருக்கோம்னு சொன்னால் நம்ப முடியுமா? எதுக்கெடுத்தாலும் கலியுகம் அப்படித்தான் இருக்கும், கலியுகம் இப்படித்தான் இருக்குன்றோமே தவிர சுயநலத்துக்காக நிறைய விஷயங்கள் இங்கே நடக்குது. இவ்வளவு ஏன் பச்சில குழந்தையிலேருந்து வயதான மூதாட்டி வரைக்கும் கஷ்டப்படுத்தப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லலாம். சுயநலம் ஓங்கி பொதுநலம் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். சரிப்பா, இப்போது கெட்டது செஞ்சவங்களாம் வந்து மாட்டிக்கிட்டாங்க, கலியுகத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நல்லது செஞ்ச நாங்கள் என்னப்பா பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? இதே கலியுகத்தில் சொல்லப்பட்டிருக்கு என்ன அப்படின்னா, கெட்டது செஞ்சவங்களை ஆக்கிரமிக்கப்படும் களி. அந்த களி தான் வந்து இப்போ நம்ம தீய எண்ணங்கள் நமக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணிருமா, சீக்கிரமே நம்மளை அப்சர்வ் பண்ணிருமா. இதே நல்லது செய்கிறவங்களும் என்ன பண்ணாங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னா நல்லது செஞ்சவங்கள சித்திரவதைப்படுத்துமா. அப்படி சித்திரவதைப்படுத்தப்படும் போது தான் நம்மளோட கிருஷ்ண பரமாத்மாவை, அதாவது கல்கி ரூபமான கிருஷ்ண பரமாத்மாவை அழைச்சிருக்காங்க. அப்படி அழைக்கிற ஒரு தருணத்துக்காக யாகம் வளர்க்கப்பட்டிருக்கு. அதனால தான் பெண்களுக்கு இப்போ நம்ம தமிழர்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பூஜை பூஜை பூஜைன்னு வருடம் முழுக்க ஏதோ ஒரு பூஜை ஏதோ ஒரு விசேஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு ஏன் நம்ம மதத்தை விட்டுருங்க, நம்ம இயேசுநாதரை போய் பார்ப்போமே. இயேசுநாதர் எவ்வளோ ஒரு மாமனிதராக நம்ம த நம்ம நாட்டுக்கு வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கிறாரு. ரொம்ப ஏழ்மை நிலைமையில், ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு பணக்கார தோற்றமே இல்லாமல் எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு நல்லது செஞ்சாங்க. அவரை வாழ விட்டோமா? இல்லை இல்லை, அவருக்கு பண்ணக்கூடாத கஷ்டங்கள்லாம் அவருக்கு கொடுத்தோம் இல்லையா? அதுதான் கலியுகம்னு சொல்கிறோம். இப்படி மூன்று மதங்கள்லையுமே இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பெயர்கள் தான் வேறு வேறையே தவிர கலியுகம் இப்படி நல்லவர்களை சித்திரவதைப்படுத்தியும் தீயவர்களை எப்படி சொல்கிறது ஆக்கிரமிப்பு பண்ணியும் இருக்குது, அதாவது வசியம் செய்தும் இருக்குது. சரி, இதில் நம்ம இருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் நம்மளோட முன்னோர்கள் நமக்கு கொடுத்த நமக்கு சொன்ன ஒரு விஷயம், பூஜை பண்ணுங்க, சோம்பேறித்தனத்தோடு இருக்காதிங்க. வீட்டுக்கு காலையில் எந்திரிச்சிட்டாங்கன்னா ரெண்டே பாய் தான் இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஆறு பிள்ளைங்க இருப்பாங்க, பத்து பிள்ளைங்க இருப்பாங்க. ஆனால் ரெண்டே பாய் தான் இருக்கும். அந்த ரெண்டு பாயில் தான் படுப்பாங்க. எந்திரிச்ச உடனேமே அந்த பெட்ஷீட்டை மூடி பெட்ஷீட்டை மடித்து வச்சுட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. என்னைக்காவது முன்னோர்கள் சும்மா பகலில் படுத்து தூங்கியிருக்காங்கன்னு சொல்லுங்கள். இல்லை என்னைக்காவது முன்னோர்கள் நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்கள். அப்படிலாம் கிடையாது இல்லையா? அப்போ நாங்களாம் ரெஸ்ட்டே எடுக்க வேண்டாமா? எந்த பூஜையுமா செய்கிறது? இது செஞ்சால் அதுவாயிடும், இது செஞ்சு எதை பார்த்தாலும் எளிமையாக எப்படி செய்கிறது அப்படின்னு தான் கேட்குறோம். நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும்னு தான் சொன்னாங்களே தவிர ரெஸ்ட் எடுக்க வேணாம்னு சொல்ல கிடையாது. நம்ம இன்னும் சொல்லணும்னா முன்னோர்களை விட பன்மடங்கு வேலை செய்கிறோன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க பெ பெண்களாக இருக்கட்டும், நிறைய வேலை செய்கிறோம். ஏன் அப்படின்னா நிறைய பொருட்களை சேர்த்து வச்சுறோம். என்னையும் சேர்த்து தான்ப்பா சொல்கிறேன். நிறைய பொருட்களை சேர்த்து வச்சுறோம். வாஷிங் மிஷின் வாங்குவோம், அதை துடைக்கிறதுக்கு ஒரு நாள் வேணும். கிரைண்டர் வாங்குவோம், அந்த கல்லை போட்டு கழுவுறதுக்கு ஒரு நாள் வேணும். அதே அப்போ ஆட்டு உரலில் அரைச்சிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணாங்க, லைட்டாக சுற்றி கழுவி விட்டுட்டு அந்த இடத்துல சும்மா மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா இந்த பூச்சி பட்டையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம அப்படி பண்ணுறோமா? கிடையாது. அதே மாதிரி இப்போ நல்லா பள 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 பளன்னு விளக்கணுன்றதுக்காக ஏகப்பட்ட லிக்விடு, ஏகப்பட்ட க்ளீனிங் ஐட்டம்ஸ், இப்படி ஏகப்பட்ட பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் நான் தவறுன்னு சொல்லலை. ஏன்னா இதெல்லாம் இப்படி மாறிடுச்சு உலகம். ஏன்னா போக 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 மாறிக்கிட்டு தான் இருக்குது. அப்போல்லாம் நம்ம நோட்டு பெண்ணில் எழுதுகிறோம் அப்படின்னா மிஞ்சி போனால் ஒரு நாலு நோட்டு இருக்கும் மொத்தத்துக்கு படிக்கிறதுக்கு. இப்போ குழந்தைங்க கிட்ட கிட்டத்தட்ட முப்பது நோட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. ஆனால் இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னா சில பூஜை முறைகளாலும், சில அதாவது தேவையற்ற நேரத்தில் எந்திக்கிறது, தேவையற்ற நேரத்தில் தூங்குறது. அதாவது இப்போ வீட்டுக்கு கணவன்லாம் வந்து பதினோரு மணிக்கு வராங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து கை கால் மூஞ்சியை கழுவிட்டு அவங்கள சாப்பிட ஆரம் அவங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. இருந்தாலும் ஏன் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்புலேருந்து தவறிட்டோம்னா இந்த உலகத்தில் நம்ம ரொம்ப பின்வாங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வியாபார ஸ்தலமாக மாறிடுச்சு எல்லாருக்குமே. ஏன்னா சம்பாதிக்கணும், அடுத்த நிலைக்கு போகணும். ஒரு வீடு வாங்கினா அது அதுக்கடுத்து ரெண்டு வீடு வாங்கணும், ரெண்டு வீடு வாங்கினவங்க நிறுத்துகிறோமா, மூணு வீடு வாங்கணும், இப்படி அடுத்து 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 அடுத்துன்னு நம்ம எக்ஸ்டர்னாக போய்கிட்டே இருக்கோம். சரி, இதை நிலைநிறுத்துறதுக்காகத்தான் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், அதாவது சோம்பேறித்தனத்தை அகற்றுவதற்காகத்தான் நம்ம அடுத்து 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 பூஜைகள் செய்யணும்னு முன்னோர்கள் சொன்னாங்க. இன்னொரு விஷயம், ஆக்கிரமிப்பு பண்ண அந்த களி கலியுகம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த களி நல்ல மனிதர், அதாவது தீய மனிதர்களை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு நல்ல மனிதர்களுக்கு சித்திரவதை கொடுத்துருக்காரு. அப்போ நக நடத்திய யாகம், அப்போ நடத்திய பூஜைகளால் அவரால் பக்கத்திலே, அவரால்னு சொல்ல முடியாது, அதனால் பக்கத்திலே வர முடியலையா. ஏன் அப்படின்னா அவங்களோட பூஜை வலிமை ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கலியுகம் முடியக்கூடிய காலகட்டத்தில் கல்கி தோன்றுவார், உலகம் அழியும்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கலியுகம் முடிகிறதுக்கு நிறைய வருஷங்கள் இருக்குது. ஆனால் அது நம்ப முடியுதா பார்த்தீங்களா? நிறைய வருஷங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஆரம்பமாயிருக்கு. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழிவுகள், எவ்வளோ சூழ்ச்சிகள், எவ்வளோ கெட்ட எண்ணங்கள், அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம நல்லா இருந்தால் போதும், அடுத்தவங்க எப்படி வேணாலும் போயிட்டு போட்டோம், இந்த எண்ணங்கள்லாம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. யாரை கேட்டாலும் ஏன் இப்படி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, ஒரு கஷ்டம் நடக்குது, ஒரு அநியாயம் நடக்குதுன்னா நம்ம கேள்வி கேட்டால் நம்ம மேலே இறங்கிரும், இப்படின்ற ஒரு எண்ணமும் அதிகமாகிட்டுருக்கு. அதனால தான் இதை கலியுகம்னு சொல்கிறோம். இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு வீடு வாங்கினவங்க ரெண்டு வீடு வாங்குகிறோம், ரெண்டு வீடு வாங்கினவங்க மூணு வீடு வாங்குகிறோம். ஆனால் வீடே வாங்காதவங்க இன்னும் அப்படியே தானே இருந்துக்கிட்டு இருக்காங்க. கீழே இருக்கிறவங்க கீழே இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, மேல் நோக்கி போகிறவங்க போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்போது அந்த கீழே இருக்கிறவங்க மேலே வர வேணாமா? அதுக்கு முக்கியமான காரணம் மறைக்கப்பட்ட பூஜைகள். மறைக்கப்பட்டனா நம்ம நல்லா இருந்தால் போதும்னு நிறைய பூஜைகள் மறைச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த சங்கு, அதாவது இப்போ வந்து வியாபாரத்துக்காக அதை அதிகமாக சொல்கிறாங்க, வெளியில் கொண்டு வராங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஒரு சில சங்குலாம் பார்த்திங்கன்னா உள்ள அரிசி போட்டோன்னா சங்கு மு அந்த சங்கில் போட்ட அரிசி மேலெழும்பி வரும். அந்த சங்குலாம் நிறைய விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ வந்துருச்சு. இன்னும் சில இன்னும் சொல்லணும்னா நாணயங்கள், கிருஷ்ண பரமாத்மாவோட, அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை இப்போ அச்சடிக்கப்பட்ட ஒரு நாணயங்கள் இருக்குது. அந்த நாணயங்கள் சும்மா கிடைச்ச நாணயங்கள்லாம் இப்போ பார்த்திங்கன்னா விலை அதிகமாகி அதை ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நான் வியாபாரம் பண்ணுறவங்கள தப்பே சொல்ல மாட்டேன், ஏன்னா விட்டது நம்ம தானே, அவங்கள எப்படி நம்ம தப்பு சொல்ல முடியும்? இப்போ நானும் ஒரு வியாபாரி தான். நீங்கள் கேட்கலாம், நீங்களாக வியாபாரம் பண்ண மாட்டீங்களான்னு. வியாபாரிகளை நான் குறைய சொல்ல மாட்டேன். வியாபாரங்கிறது எங்களோட ஒரு தொழில், எங்களோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தந்திரம்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஏன் விட்ட பழமையான பொருட்களை யோசிக்க வேணாமா? இன்றைக்கி நான் மொபைல் ஷாப்பில் நான் ஒரு மொபைல் விற்கிறேன்னா ஓகே, இது என்னோடய லாபத்துக்கு சிலது ஏற்றலாம், சிலது இறக்கலாம், ஓகே. ஆனால் எதுக்காக பழமையான பொருட்களை டீக்ளேட்டர் பண்ணுறது நல்லது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் பழமையான காக்கக்கூடிய சில பொருட்களை நம்ம எதுக்காக விட்டு கொடுக்குறோம்? காக்கக்கூடிய பொருட்கள்னால் வெறும் பொருள்னு மட்டும் நான் சொல்ல கிடையாது, பூஜைகளையும் தான் சொல்கிறேன். நிறைய பூஜைகள் மூலியமாக இன்னமும் சில வம்சாவளிகளாக கன்னி தெய்வ பூஜை வீட்டில் செய்கிறாங்க. இது எத்தனை பேருக்குங்க தெரியும்? இதை ஒரு சிஸ்டர் கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கன்னி தெய்வ பூஜைனா என்னக்கா, கன்னிமார்கள் பூஜைனா என்னன்னு. நான் ஒரே தான் சொன்னேன், கன்னிமார் பூஜைனா சப்த கன்னியரை வச்சு வழிபடக்கூடிய பூஜைமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வீட்டில் இறந்த ஒரு பெண்ணை, அதாவது இறந்த ஒரு கன்னி பெண்ணை வந்து கும்பிட்றாங்களே, அது கன்னி தெய்வ பூஜை இல்லையான்னு. இப்போ கோவிலில் போய் கேட்டிங்கன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கப்பா. கன்னிமார் பூஜை கன்னி தெய்வ பூஜைனா அந்த சப்த கன்னியர்களில் ஒருத்தரை கும்பிட்டா கன்னி தெய்வ பூஜைனும், ஏழு பேரை கும்பிட்டா கன்னிமார் பூஜைன்னும் நான் உங்களுக்கு கமெண்ட் அனுப்பியிருந்தேன். இப்படி மறைக்கப்பட்ட நிறைய பூஜைகள் இன்னும் இருக்குது. அதை யாரும் செய்கிறது கிடையாது. முக்கியமான சிலர் மட்டும் மேலோங்கி போய்கிட்டே இருப்பாங்க, எவ்வளோ தூரம் போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எண்டே இருக்காது. அப்படி போகிறதுக்கு காரணம் மறைக்கப்பட்ட பூஜைகள். இன்னும் சொல்லணும்னா இந்த உரல்லாம் நம்ம பார்த்தோன்னா வேலை செய்ய முடியாதுன்னு தூக்கி போட்டுறோம். நம்மளோட வீட்டில் இதை நானே வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு பெரிய உரல் இருந்துச்சு. அது வேணாம், இது எதுக்கு, இதை என்ன யூஸ் பண்ண போகிறேன், தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அம்மா சொன்னாங்க, உரலை நீ யூஸே பண்ண வேண்டாம், சும்மாவது வச்சு வையே. உரல் இருக்கிற வீடு ஒரு சுபிக்ஷமான வீடு, அடுத்த வீடு கட்டுறதுக்கு ஒரு பையன் ஒரு நல்ல ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த உரலை இன்னமும் நான் வச்சுருக்கேன், ஆனால் பூஜை பண்ணது கிடையாது. அந்த மாதிரி நிறைய பூஜைகளை தவற விட்டுடுறோம்ப்பா. இப்படி ஒரு பூஜைகளில் ஒன்று தான் கன்னி தெய்வ பூஜை. இந்த கன்னி தெய்வ பூஜையை செலிப்ரிட்டிஸும் செய்கிறாங்க அப்படின்னா நம்ப முடியுமா? உண்மைதான். கிராமப்புறங்களில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கன்னி தெய்வத்துக்கு நிறைய சாக்லேட்டு பிடிச்ச விஷயங்கள் செய்வாங்க. இவ்வளோ சொல்கிறோமே, குலதெய்வம் காக்காத இடத்தையும் கன்னி தெய்வம் காக்கும்னு சொல்லலாம். என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். அதாவது குலதெய்வம் தெரியாது சிலருக்கு இல்லையா, அவங்கள இந்த கன்னி தெய்வம் காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் யாராவது ஒரு சின்ன குழந்தை இருக்கும் இல்லையா, அந்த குழந்தையை தான் கன்னி தெய்வம்னு சொல்கிறோம். இன்னும் சொல்லணும்னா அந்த கன்னி தெய்வம் சத்தம் கேட்குற அந்த இடத்துல ஒரு மண் செம்பு வச்சு அதில் அரிசி போட்டு அதையும் வழிபாடு பண்ணுவாங்க. இது யாருக்குமே தெரியறது கிடையாது. இதை தான் நான் என்னையிலேருந்தோ சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன். இருந்தாலும் இது யார் இப்போ கேட்க அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டேன்.
போறா.
ஏன்னா அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இது ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்கும்னு தான் அவங்களுக்கு கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி தெய்வ பூஜை செய்கிறவங்கள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிலர்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் வீட்டில் உள்ள கன்னி தெய்வம் எனக்கு காமிச்சிச்சு, இந்த மாதிரி நான் புதையல் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஒரு சிரிப்பு வந்துச்சு, என்னடா இது இவ்வளோ பூஜை பண்ணுறோம் நமக்கு ஒன்றும் கிடைக்கல, புதையல் எடுத்தேன்னு சொல்கிறாங்களேன்னு. அதை நேரில் போய் அவங்களோட ஸ்டோரியை நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெள்ள தெளிவாகவே புரிஞ்சிச்சு. அதனால் நிறைய பூஜைகள் இருக்குது, அது சீக்ரெட்டாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ யூடியூப் மூலியமாக எவ்வளோ மற்ற விஷயங்கள் இருந்தால் கூட ஒரு நல்ல விஷயங்கள் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து சொல்லணும்னா பெண்கள் இப்போ இன்னும் வந்து என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி பூஜைகள் எடுத்து செய்கிறாங்க. எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு பண்ணுறீங்களோ இல்லையோ மற்ற பெண்களுக்கு பண்ணுங்கள். சப்போர்ட்டுனா லைக் கொடுக்குறது மட்டும் கிடையாது, பார்க்குறது மட்டும் கிடையாது. தயவு செஞ்சு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுங்க, அவங்கள வளர்த்து விடுங்க. ஏன்னா அவங்க வந்து தவறு செய்யலை, அது மட்டும் உங்களுக்கு தெரியும் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பண்ணுற கமெண்ட்டும் தயவு செஞ்சு சூப்பர் ஓகே குட்டுன்னு இல்லாமல் உங்களோட நிறைகள் குறைகளை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் எனக்கு எந்த ஒரு இன்கமும் இன்னைய வரைக்கும் கொடுக்க கிடையாது. நான் இது எதுக்காக போடுறேன்னா எனக்காகவே உங்களோட நேரத்தை ஒதுக்கி நல்ல நல்ல கமெண்ட் அனுப்புகிற நல்ல உள்ளங்களுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.